ஏதோ வாயில் அசைப்போட்டே வரா. இருடி, அம்மாட்ட மாட்டி விடுறேன். நில்லுக்கா, கடைக்கா போயிட்டு வந்த, எங்க ஊது?
ஊத்துறதா? ஃபு.
என்ன ஸ்மெல்லே வரல?
ஏண்டா?
ஏய், இப்போ கடைக்கு போறேன்ற பேர்ல வர வெளில ஏதோ வாங்கி தின்ட்டு வந்தில, அது என்னது?
நான் எங்கடா வாங்கி தின்னேன்? அப்படியே தின்னாலும் ஸ்மெல் வந்திருக்கணும்ல. தள்ளு.
ஆ? அக்கா அக்கா ஊது.
தள்ளுடா.
அப்போ நீ எதை வாங்கி சாப்பிட்டுருக்க? என்ன சாப்பிட்ட?
சை ஃபு.
ஆ, என்ன எந்த ஸ்மெல்லு வரல? சாரிக்கா, நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன்.
ஆமா, தள்ளி தொலை.
என்னமோ உன் தம்பிக்கு தெரியாம அஞ்சு ரூபாய்க்கு ஸ்நாக்ஸ் வாங்கிக்கிறேன்னு சொன்ன, வாங்கலையா?
அட, நான் வீட்டுக்குள்ள வரும்போதே வாயில நல்லா கொப்பளிச்சுட்டு வந்துட்டேம்மா. அதனால அந்த நாய் கண்டுபிடிக்கல.
மா, இந்த டைம் கூட என்கிட்ட கொடுங்கம்மா, நான் கடைக்கு போய் வாங்கிட்டு வரேன்.
இவன் கண்டிப்பா ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வாங்கி திம்பான். ஏய் ஊதுடா.
ஹூ,
என்ன ஸ்மெல்லே வரல?
உன் வாயிலேருந்து தான் நிறைய ஸ்மெல்லு வருது, முதல்ல போய் பல்ல விளக்கு.
ம், எப்படி?
ம்,
அம்மா, அஞ்சு ரூபாய்க்கு லேஸ் பாக்கெட் மட்டும் வாங்கிக்கிட்டா?
காசு கம்மியாக தான் இருக்குமா, உன் தம்பியும் கேட்பானே.
அம்மா ப்ளீஸ்மா, எனக்கு மட்டும்மா, ப்ளீஸ்மா.
சரி வாங்கி சாப்பிட்டு வாயை கொப்பளிச்சுட்டு உள்ள வா.
ஆ.
மா, இந்த டைம் நான் கடைக்கு போயிட்டு வரேம்மா.
நீ போனா வாங்கி தின்னுட்டு வருவியே, காசு வேற கம்மியாக தான் இருக்கு. அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்குள்ள வரும்போது வாயை கொப்பளிச்சுட்டு வா.
ஆ.
இவங்க கிட்ட காசு மிச்சம் பண்ணணும்னா இப்படிதான் பண்ணியாகணும்.